கிடையாது. எப்போ வேணாலும் முரளி கிளாஸ் அதெல்லாம் கேட்கலாம். எந்த டேட்டா இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை, சரிங்களா? முரளி டிஸ்கஷன் அப்படிங்கிறப்போ அது அதுக்குள்ள அப்பா சில சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. அப்படியே வாசிக்கிறது கிடையாது. அதுக்குள்ள சில சில விஷயங்கள் அப்பா சொல்லி வச்சிருப்பாங்க. நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? இப்ப நான் டைமிங் வைக்கிறேன் நாலு நிமிஷத்துக்கு. இந்த நாலு நிமிஷம்தான் என்னுடைய கடைசி நாலு நிமிஷம். அஞ்சாவது நிமிஷம் நான் பரமாத்மா கிட்ட போய் சேர்ந்துடுவேன் மொத்தமா இந்த உடலை விட்டுட்டு அப்படின்னு நினைக்க போறோம். நினைச்சிட்டு அந்த ஒரே ஒரு எண்ணத்துல மட்டும் இருக்க போறோம். இடையில எந்த எண்ணமும் வராம இருக்கணும். அப்படி கான்சென்ட்ரேட் பண்ண போறோம். சரிங்களா? நடுவுல வர தாட்ஸை வந்து ஐயோ இப்படி வந்து தோணுது அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி தாட் வருதுன்னா ஓகே இந்த தாட் வருது, ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி எத்தனை எண்ணங்கள் வருதுன்னு கணக்கெடுக்க போறோம். சரிங்களா? கண்டிப்பா நடுவுல தாட்ஸ் வரும். ஆனாலும் வராமல அந்த நாலு நிமிஷம் பர்ஃபெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பர். நல்ல ஒரு யோக ஸ்திதியில வந்து இருக்கீங்க. நல்ல ஒரு இவ்வளோ நேரம் யோகா பண்ணல, சரி இப்போ கனெக்ட் பண்றோம் அப்படின்னா ஓகே நாலு நிமிஷமும் எந்த தாட்டும் வரலன்னா பர்ஃபெக்ட், சூப்பர். அப்போ நீங்க நல்ல முயற்சி பண்றீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் நம்ம இப்ப கண்டுபிடிக்க போறோம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ம். ஓகேப்பா. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் அந்த டைமிங் கிளாக் வைக்கிறேன் நாலு நிமிஷத்துக்கு. ரெ- இரண்டு புருவ மத்தியின் நடுவுல இருக்கிற ஒளிப்புள்ளி நான். இந்த ஒரே ஒரு தாட் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க. ரொம்ப அன்பா சொல்லுங்க, ரொம்ப ஆச்சரியமா சொல்லுங்க அந்த வார்த்தைய. எப்படி வேணாலும் எந்த எமோஷன் வேணாலும் சொ- சொல்லுங்க. சரிங்களா? அவ்வளோ நல்ல ஒரு எமோஷனலா சொல்லுங்க. நம்ம மனசுக்குள்ள நம்மளே பேச போறோம். அந்த ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கணும். ஆனா திருப்பி திருப்பி அப்படியே ஆச்சரியமா சொல்லி பார்க்கணும். சும்மா நம்ம இந்த ஒரு இம்போசிஷன் எழுதுற மாதிரி நான் ஆத்மா நான் ஆத்மா அப்படி கிடையாது. நான் வந்து எவ்வளோ ஒரு பிரைட்டான ஒரு லைட், இந்த முழு பிரபஞ்சத்திலேயே எவ்வளோ ஒரு பிரைட்டான ஒரு சோல் நான். எனக்குள்ள இவ்வளவு அஹ், அஹ், சமஸ்காரங்கள், இவ்வளவு பதிவுகள் இருக்கு. நான் ஒரு அழகான ஆத்மா. சுத்தி சுத்தி ஆத்மாவை மட்டுமே நம்ம பார்க்கணும் மனக்கண்ணால. ரெண்டு புருவன் மத்திய நடு ஜொலி ஜொலிக்குது. இதை தான் பண்ண போறோம். சரிங்களா? அந்த நாலு நிமிஷமும் சுத்தி ஆத்மாவை மட்டுமே. அடுத்தது பரமாத்மாவை நம்ம நினைவு பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நாலு நிமிஷம் ஆத்மாக்கு ஃபோக்கஸ் கொடுப்போம். ஆஹ் இரண்டு புருவ மத்தியின் நடுவுல ஆத்மா நான், அவ்வளவுதான். பிரைட்டான லைட் கண்ணுக்கு தெரியணும். சரிங்களா? ஓம் சாந்தி.
நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஏக்ரஸ் ஸ்திதியில இருக்க போறோம். ஒரே ஒரு ரசனையுடைய அந்த ஒரு மனப்பான்மை, அந்த ஸ்திதியில இருக்க போறோம். ஓம் சாந்தி. ஸ்கிரீன் தெரியுதா?
அந்த டைமிங் தெரியுது சிஸ்டர்.
ஆ, அதுதான் அந்த டைமிங் தான். நாலு நிமிஷத்துக்கான timing.
ம்.
Ah, okay.
Ah, okay sister. Okay sister.
Thanks. நாலு நிமிஷத்துக்கு ஆழ்ந்த அமைதி, இரண்டு புருவ மத்தியின் நடுவுல ஆத்மா ஒளி புள்ளியா நான் இருக்கேன். குறுக்க வர எண்ணங்களை எண்ண போறோம். எண்ணங்கள் வரலன்னா சூப்பர்.
நாலு நிமிஷம் நடுவில் எத்தனை எத்தனையோ தாட்ஸ் வந்திருக்கும். சில பேருக்கு நாலு, சில பேருக்கு பத்து எண்ணங்கள், சில பேருக்கு ஒரு விஷயத்தை பற்றின எண்ணங்கள் வந்திருக்கும், சில பேருக்கு எண்ணங்களே வந்திருக்காது. எத்தனை என்னென்ன தாட்ஸ் வந்துச்சுன்னு சொல்லுங்க, எத்தனை வந்துச்சுன்னு சொல்லுங்க, எத்தனை தாட். இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. அஹ் இதுலயே மெசேஜ். Three, okay.
Four.
ஓகேப்பா.
Four sister.
ஆ ஓகேப்பா. ம் த்ரீ ஃபோர்.
ரெண்டு வந்துச்சு சிஸ்டர், ரெண்டு.
ஆ ரெண்டு. Okay, good, nice. ம் ஓகேப்பா. இப்படி கணக்கெடுத்தாச்சா? இப்போ ஃபோக்கஸ் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறதுனால மூணு தாட் ஓகே. அந்த நாலு நிமிஷத்துலேயே நாலு எண்ணங்கள் வருது. அப்போ நம்ம இருபது நிமிஷம் யோகா பண்ணுறப்போ கண்டிப்பாக ஒரு ஒரு இருபது எண்ணங்களாவது குறுக்க குறுக்க வரும். இதுதான் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஸ்திதியை வந்து மேலும் கீழும் ஆக்குறதுக்கு காரணம். நம்மளோட ஃபுல் எனர்ஜி ஃபர்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகாம இருக்கிறது, அந்த அந்த பவர்ஃபுல் ஸ்டேஜை நம்ம அடையாம இருக்க காரணம் குறுக்க குறுக்க இந்த மாதிரி உட்கார்ந்து பண்ணும்போது வர எண்ணங்கள் தான். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே இதுவே கர்ம யோகா யோசிச்சு பாருங்க. அப்போ கேட்கவா வேணும்? இப்போ வர இப்போ மூணு நாலு எண்ணங்கள் வருது, அப்போ பத்து பதினஞ்சு எண்ணங்கள் வரும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அப்போ அதுல ஒரு தேர்ட் stage இருக்கும், அதாவது பவர்ஃபுல் stage இருக்கு, அது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அது யதார்த்தமான விஷயம். ஆனா உட்கார்ந்து பண்றதை நம்ம பவர்ஃபுல் ஆக்கணும் இல்லையா? அப்பதான் வந்துட்டு முழு நாளும் இடைவிடாத நினைவுல இருங்க அப்படின்னு அப்பா வந்து முரளில சொல்லுவாங்கல்ல, இதுதான் இடைவிடாத நினைவுனா நல்லா பவர்ஃபுல் ஆக்கணும் நம்ம அந்த யோகாவை. யோகா வந்து கட் ஆகாம இருக்கணும். இப்போ அடுத்தது மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் டைமிங் வைக்கிறேன். மறுபடியும் அதே ப்ராக்டிஸ். ரெண்டு புருவ மத்தியின் நடுவுல நான் ஆத்மா. ரொம்ப ஆச்சரியமா சொல்லி பார்க்க போறோம், சரிங்களா? மனசுல ரொம்ப ஆச்சரியமா ஒரு ஒரு புள்ளியில எப்படி இவ்வளவு விஷயங்கள் பதிஞ்சிருக்குன்ற ஆச்சரியத்துல நம்ம மூணு நிமிஷத்துல இருக்க போறோம், சரிங்களா? நிஜமாகவே நான் ஒளி புள்ளி தானா, வாவ் அப்படின்னு பேச போறோம். இந்த மூணு நிமிஷம் நம்ம யாருக்கும் குறுக்க எந்த எண்ணமும் வராம பாத்துக்க போறோம். உட்கார்ந்து ரெண்டு நம்ம புருவ மத்திய நடுவுல அழகா ஒளி புள்ளி பிரைட்டா எரியுது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இப்போ எத்தனை எண்ணங்களை ஆஹ், எத்தனை எண்ணங்கள் வந்தது? இல்லை எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதா? மெசேஜ்ல கூட சொல்லுங்க. ம்.
ரெண்டு எண்ணங்கள், ரெண்டு எண்ணம்.
ம். ஓகே. மீதி ஆத்மாக்களுக்கு சொல்லணுமா?
மூன்று.
ம். ஓகேப்பா. கரெக்டா இருந்தது சிஸ்டர் மூணு நிமிஷமும் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஓகே, ரெண்டு மூன்று. ஓகே, குட் குட். நல்ல ஒரு முயற்சி நம்ம பண்றது. ஆ. எண்ணங்களே வரல, வேற எந்த எண்ணமும் வரல சிஸ்டர். ஆத்மா நினைவு கரெக்டா இருந்தது மூணு நிமிஷமும். ஓகே, அடுத்தது லாஸ்ட் ரெண்டு நிமிஷம். அந்த ரெண்டு நிமிஷமும் ஆழ்ந்த நினைவுல இருக்க போறோம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கடைசி ரெண்டு நிமிஷம் இருக்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ண போறோம். ஃபோக்கஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கணும் இந்த வாட்டி. ஏன்னா வெறும் ரெண்டு நிமிஷம் தான் நம்மளுக்கு இருக்கு கையில. எல்லாரும் ஒரே ஸ்திதி. நான் ஒளிப்புள்ளி, எனது தந்தை சிவபரமாத்மா, அவ்வளவுதான். ஓம் சாந்தி.
டிராமா, கர்ம கணக்கு, அப்பா மூணுமே மூன்று விதமான விஷயங்களை கொடுப்பாங்க. எதுவுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்காது. அதனால டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் இந்த ஒரு ப்ராக்டிஸை நம்ம பண்ணணும். அந்த சிச்சுவேஷன்லயும் உங்களால இருக்க முடியணும்னா அப்ப நம்ம கிட்ட எதிர்பார்க்கறாங்க. அதன் அந்த முயற்சியை நம்ம மறுபடியும் மறுபடியும் பண்ணணும். அந்த ஏக்ரஸ் ஸ்திதி, ஒரே ஒருத்தர், ஒரே ஒரு மனநிலை, நான் ஆத்மா மட்டும்தான், அவ்வளவுதான். இப்ப நம்ம பண்ணோம் இல்லையா? இப்பவே நம்மளால ஒரு ரெண்டு எண்ணங்கள் தான் வருது நம்மளுக்கு. ரெண்டு எண்ணம் மூணு எண்ணம் தான் வருது அப்படின்னா கொஞ்ச நாளையில எந்த எண்ணமும் வராது. நினைச்ச உடனே அந்த மூணு நிமிஷம்னா நல்லா பவர்ஃபுல்லா வந்துரும் யோகா. அதன் அனுசாரத்துல மீதி இருக்கிற நேரங்களை தானாவே நினைவு இருக்கும். நம்ம முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா நம்மளை தானாவே தானாவே அப்பாவே நம்மளை நினைப்பாங்க. சரிங்களா? இது இதுவும் அனுபவம் பண்ண முடியும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது கொஞ்ச நேரம் கமெண்ட்ரி போட்டு அந்த மியூசிக் போட்டு நினைவு பண்ணலாம். ஓம் சாந்தி.